indian 2 இந்த படம் போன வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சது. இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், எடுக்கும்போது ஏகப்பட்ட இழப்புகள், விபத்துகள், அதனால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள், மன நெருக்கடிகள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள். ஸோ இந்தியன் 2 அப்படின்னாவே இந்த மாதிரி 100 வார்த்தைகளில் 1000 வார்த்தைகள் நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியில் தான் அந்த படத்தை எடுத்தாங்க. ஆனால் அதற்கு அந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது, மிகப்பெரிய அளவில் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பேசாமல் ஒரே பாகத்தை விட்டுருக்கலாமே, தேவையில்லாமல் லேட் ஆயிடுச்சேன்னு அந்த ஒரே பாக கதையை இரண்டா பிச்சு இந்தியன் 2 விட்டது தப்பாக போயிடுச்சு அப்படிங்கிறதா விஷயம். சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை உணர்ந்திருப்பாரா இல்லையான்னு தெரில. அவர் உணர்ந்தாலும் சரி உணரலைனாலும் சரி இந்தியன் 2 விட்டாச்சு. இப்போ இந்தியன் 3 என்னாச்சு அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி. இப்போ இந்த படத்தை டைரக்ட் ஓடிடி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல், இன்னொரு பக்கம் இல்லை தியேட்டரில் தான் ரிலீஸ் அப்படிங்கிறாங்க. தியேட்டரில் ரிலீஸ் ஆனால் சங்கர் கேட்குற அந்த 150 கோடி கொடுத்தே ஆகணும். அவருடைய சம்பளம், கமலுடைய சம்பளம், அப்புறம் வந்து சில பேட்ச் ஒர்க், ஒரு சாங், இதுக்கெல்லாம் சேர்த்து 150 to 200 கோடி ஆகும், அப்போ தான் நல்லா இருக்கும்னு சங்கர் அப்போ சொல்கிறதா. இன்னொரு பக்கம் லைக்கா எங்களை ஆள விட்டா போதும் சாமி, நீங்களாச்சு உங்கள் படமாச்சு அப்படின்னு எஸ்கேப் பண்ணதாகவும், நம்ம ரெட் ஜெயண்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சங்கரை காம்ப்ரமைஸ் பண்ணி பேசாமல் அந்த செலவெல்லாம் வேணாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஓடிடி ரிலீஸ் பண்ணலாம், அப்படி தியேட்டர் ரிலீஸ் பண்ணாலும் இப்போ இருக்கிறத வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகவும் கிட்டத்தட்ட சில வாரங்களுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்ததை ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் அதை சார்ந்தவர்களும் பார்த்துருக்காங்களாம். ஸோ அந்த மூன்றாம் பாகத்தில் வர ஃப்ளாஷ்பேக் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஓடுதான். பார்க்கும்போதே மெய் சிலுக்க அளவுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் இருக்குது. குறிப்பாக வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்குது. இந்தியன் 2 எந்த அளவுக்கு ட்ரோல் செய்யப்பட்டதோ அதுக்கு அப்படியே உல்டாவா இதுதாயா சங்கர் படம், இதுதாயா ரசிகர்கள் உங்ககிட்ட எதிர்பார்த்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கான். அந்த அளவுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் உணர்வுபூர்வமாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்தியன் முதல் பாகத்தில் எப்படி ஃப்ளாஷ்பேக் வந்து நம்ம எல்லாத்தையும் கட்டி போடுச்சோ அப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் இந்த ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் 3 படத்தை எந்த அளவுக்கு சீக்கிரம் ரிலீஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரெட் ஜெயிண்டை ரொம்ப விருப்பம் காட்டுறாங்களாம். ஸோ ரெட் ஜெயிண்டோட இந்த வார்த்தைகள் சங்கருக்கே புது உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ இந்தியன் 3 விரைவில் வரப்போகுது. அது குறித்து கமல், சங்கர், ரெட் ஜெயண்ட் தரப்பு 3 பேரும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறாங்க. ஸோ அதற்கான அச்சாரம் தான் இப்போ இந்த படத்துக்கான பாசிட்டிவான விஷயங்களை அவங்க சொன்னது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்தியன் 3 படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.